ஏ தம்பி ரொம்ப நேரமா வாட்டர் டேங்க்ல தண்ணி நிரம்பி அது தண்ணி ஃபுல்லா வேஸ்டா போயிட்டு இருக்கு உன்னை மோட்டர் ஆஃப் பண்ண சொன்னேன் இல்ல வரலங்கா

ப்ரொடக்ஷன் வாரண்டி டூ இயர் சர்வீஸ் வாரண்டிங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு ஆறு மாடல் இருக்குங்க ஒவ்வொரு சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி செமி ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோலர் அதாவது நான் மோட்டர் நான் அந்த சோம்பேறி கிடையாதுங்க நான் மோட்டர் நான் மேன் ஆன் பண்ணிக்கிறேன் தண்ணி ஃபுல் ஆனா ஆஃப் மட்டும் ஆனா போகுதுனா வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபா மட்டும் அடுத்த மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ரஸர் வாட்டர் ஒன்று சொல்லுவாங்க கம்ப்ரஸர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஆன் ஆஃப் சொன்னாடு வாழ் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ணி வருங்க இது வந்து ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருங்க அதுக்கடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வாட்டர் லெவல் இண்டிகேட்டர் வாட்டர் லெவல் இண்டிகேட்டர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஐம்பது நூறு பெர்சென்டேஜ் அந்த மாதிரி எனக்கு லெவல் தெரியும் அதே மாதிரி ஓவர் ஓவர் அலரம் அடிக்கணும்னா